ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி மூன்று பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விஸ்வ கல்யாணக்காரி, அதாவது உலகத்துக்கு நன்மை செய்பவர்தான் உலகத்தின் அதிபதியாக முடியும். பாப்தாதா அனைத்து விஸ்வ கல்யாணக்காரி குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. எப்படி தந்தை எல்லைக்கு அப்பாற்பட்ட விஸ்வ கல்யாணக்காரியாக இருக்கிறாங்க, அனைவருக்கும் இப்பொழுதே நன்மை ஏற்பட்டு விடட்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான் பாப்தாதாவுக்கு எப்பொழுதும் இருக்குது. அவருடைய எண்ணத்திற்கான விசேஷ ஆதாரம் இந்த விஷயம்தான். எண்ணத்தின் விதையே இதுதான். மற்றவை விருட்சத்தின் வகை வகையான விஸ்தாரம். அதே போலவே தந்தையினுடைய வார்த்தைகளிலும் சதா குழந்தைகளின் நன்மைக்காக விதவிதமான யுக்திகள் அடங்கியிருக்குதுன்னு சொல்றாங்க பாபா. கண்களில் குழந்தைகளின் நன்மைக்காக சர்ச் லைட், அதாவது மிக சக்திசாலியான ஒளி இருக்குது. நெற்றியில கல்யாணக்காரி குழந்தைகளினுடைய நினைவு சின்னம் மணி ரூபத்தில் இருக்குது. ஒவ்வொரு காரியத்திலும் கல்யாணக்காரி காரியம் இருக்குது. எப்படி தந்தையினுடைய எண்ணம் மற்றும் வார்த்தைகளில் கண்களில் எப்பொழுதுமே நன்மை பயக்கும் பாவனை மற்றும் சுப பாவனை நிரம்பி இருக்குது, அதே மாதிரி குழந்தைகள் நீங்களும் என்ன காரியம் செஞ்சிட்டு இருந்தாலும் கூட எல்லைக்கு உட்பட்ட குடும்பத்தை நடத்துவதற்கு அல்லது ஏதாவது சேவை நிலையத்தை நடத்துவதற்கு பொறுப்பாளராகியிருந்தாலும் கூடவே உலகத்துக்கு நன்மை செய்யும் பாவனை இருக்கட்டும். எப்பொழுதும் எதிரில் உலகினுடைய அனைத்து ஆத்மாக்களும் வெளிப்படட்டும். உங்களுடைய எண்ணத்தின் ஆதாரத்தினால ஒருவர் எவ்வளவுதான் தூர இடத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாவாக இருந்தாலும் உங்களுக்கு எப்பொழுதும் அருகில் மற்றும் நேர் எதிரில் தென்படட்டும். எப்படி சேவைக்காக உங்களிடம் இருக்குது எதிர்கால ஸ்ரீ கிருஷ்ணரனுடைய ரூபத்தில் முழு உலகினுடைய பூமி உருண்டையை ஒரு படம் அவர் கையில் காண்பிச்சிருக்கிறாங்க. உலகின் அதிபதியாக இருக்கும் காரணத்தினால உலகின் பூமி உருண்டையை அவருடைய கைகளில் காமிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தற்சமயத்திலும் உலகத்துக்கு நன்மை செய்பவராக இருக்கும் காரணத்தினால முழு உலகின் அனைத்து ஆத்மாக்களும் உங்களுடைய நெற்றியில எப்பொழுதும் இருக்கிறாங்க. இங்கே அமர்ந்த போதும் யாராவது அமெரிக்காவில் இருக்கிறாங்க அல்லது எவ்வளோ தூரத்தில் இருக்கும் ஆத்மாவாக இருந்தாலும் ஒரு நொடியில் அந்த ஆத்மாவுக்கு தன்னுடைய உயர்ந்த பாவனை மற்றும் உயர்ந்த விருப்பங்களின் ஆதாரத்தினால அமைதி மற்றும் சக்தியினுடைய கிரணங்களை கொடுக்க முடியும். அந்த மாதிரி மாஸ்டர் ஞானக்கடல் உலகத்துக்கு நன்மை பயக்கும் ஒளியை கொடுக்க முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. எப்படி அறிவியலினுடைய சாதனங்கள் மூலமாக நேரம் மற்றும் சத்தம் எவ்வளோ தூரமாக இருந்த போதிலும் சமீபமாக ஆயிடுச்சு இல்லையா? எப்படி விமானம் மூலமாக நேரம் எவ்வளோ அருகாமையில் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் எங்கிருந்து எங்கு சென்றடைந்துடுறீங்க? தொலைபேசி மூலமாக சப்தம் எவ்வளோ அருகாமையில் ஆயிடுச்சு. லண்டனில் இருக்கும் நபரினுடைய பேச்சு கூட நேர் எதிரில் பேசி கொண்டிருப்பது போல கேட்கும். அதே மாதிரி தொலைக்காட்சி சாதனங்கள் மூலமாக எந்த ஒரு காட்சியும் மற்றும் நபரும் தொலைதூரத்தில் இருந்தாலும் நேர் எதிரில் நடப்பதாக அனுபவமாகும். அறிவியலோ உங்களுடைய படைப்பு, நீங்கள் மாஸ்டர் படைப்பவர். அமைதியினுடைய சக்தி மூலமாக நீங்கள் அனைவரும் உலகின் தூரமாக இருக்கும் எந்த ஆத்மாவினுடைய சப்தத்தையும் கேட்க முடியும். எந்த சப்தம்? அறிவியல் மூலமாக வாயினுடைய சப்தத்தை சொல்லும் சாதனமாக ஆக முடியும். ஆனால் மனதின் சப்தம் வந்தடைய முடியாது. அமைதியினுடைய சக்தியின் மூலம் ஒவ்வொரு ஆத்மாவின் மனதின் ஓசை யாரோ நேர் எதிரில் பேசி கொண்டிருப்பது போல அவ்வளோ அருகாமையில் கேட்க முடியும் அப்படிங்கிறாங்க பாபா. ஆத்மாக்களின் மனதின் அமைதியின்மை, துக்கமான நிலையின் சித்திரங்கள் எப்படி தொலைக்காட்சி மூலம் காட்சி மற்றும் நபரை தெளிவாக பார்க்குறீங்களோ அதே மாதிரி தெளிவாக தென்படுங்கிறாங்க பாபா. எப்படி இந்த சாதனங்களின் மின் தொடர்பை இணைத்தீங்க, சுவிட்ச் ஆன் செஞ்சீங்க, மேலும் தெளிவாக தென்படுது மற்றும் கேட்கவும் முடியுது. அதே மாதிரி தந்தையுடன் தொடர்பை இணைத்து உயர்ந்த பாவனை மற்றும் உயர்ந்த விருப்பத்தின் சுவிட்ச் ஆன் செஞ்சீங்க அப்படின்னா தூரத்தில் இருக்கும் ஆத்மாக்களையும் அருகில் அனுபவம் செய்வீங்க. இதைத்தான் விஸ்வ கல்யாணக்காரி அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி நிலையை உருவாக்குவதற்காக முக்கியமாக எந்த சாதனத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இது எல்லாத்துக்குமே ஆதாரம் அமைதி தான். தற்சமயம் அமைதியினுடைய சக்தியை சேமிப்பு செய்ய சொல்கிறாங்க பாபா. மனதினுடைய ஓசை எண்ணங்களுடைய ரூபத்தில் வரும். மனதின் ஓசை அப்படின்னா வீணான எண்ணங்களை முடிச்சிட்டு ஒரு சக்திசாலியான எண்ணத்தில் இருங்க. எண்ணங்களின் விஸ்தாரத்தை உள்ளடக்கி சார ரூபத்தில் கொண்டு வாங்க. அப்பொழுது அமைதியின் சக்தி இயல்பாகவே அதிகரித்து கொண்டே இருக்கும்னு சொல்கிறாங்க பாபா.
வீணானது வெளிமுகமாக இருப்பது மற்றும் சக்திசாலியானது உள்நோக்கு முகமாக இருப்பது. வீணானது வெளிமுகமாக இருப்பது மற்றும் சக்திசாலியானது உள்நோக்கு முகமாக இருப்பது. அதே போலவே பேச்சிலும் வீணானதை உள்ளடக்கி சக்திசாலியான சாரத்தில் கொண்டு வாங்க. அப்பொழுதுதான் அமைதியினுடைய சக்தியை சேமிக்க முடியும்னு பாபா சொல்றாங்க. அமைதியினுடைய சக்தியின் விசித்திரமான எடுத்துக்காட்டை பார்ப்பீங்க. அதே மாதிரி தூரத்தில் இருக்கும் ஆத்மாக்கள் உங்கள் எதிரில் வந்து நீங்கள் எனக்கு சரியான மார்க்கத்தை காண்பிச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எனக்கு புகலிடத்தை காண்பிச்சு கொடுத்தீங்க, நீங்கள் என்னை அழைச்சிங்க, மேலும் நான் வந்தடைந்து விட்டேன். உங்களுடைய தெய்வீக சொரூபம் அவருடைய நெற்றி என்ற தொலைக்காட்சியில் தெளிவாக தென்படும். மேலும் இதுவோ நேர் எதிரில் சந்திப்பது என்று அனுபவம் செய்வாங்க. அந்த அளவு தெளிவாக அனுபவம் செய்வாங்க. அமைதியினுடைய சக்தி இந்த அளவு ஆன்மீக வண்ண ஜாலத்தை காண்பிக்கும்னு சொல்றாங்க பாபா. எப்படி தொடக்க காலத்துல தூரத்துல அமர்ந்திருக்கிறவங்களுக்கும் பிரம்ம பாபாவினுடைய சொரூபத்தை தெளிவாக பார்த்து இந்த இடத்துக்கு வந்து சேருங்க அப்படின்னு சமிக்சை கிடைச்சது. அதே மாதிரி இறுதியில விசேஷமாக விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மாக்கள் உங்கள் அனைவரினுடைய விசித்திரமான பங்கு நடக்க இருக்குது. இதற்காக ஆத்மாவுக்கு அனைத்து பந்தனங்கள்ல இருந்து விடுபட்டு சுதந்திரமாக ஆகணும். அதன் மூலம் எப்பொழுது விரும்பினாலும், எங்கு விரும்பினாலும், எந்த சக்தியை விரும்பினாலும் அதன் மூலம் காரியம் செய்யணும். அந்த மாதிரி பந்தனமற்ற ஆத்மா அநேகர்களை ஜீவன் முக்தாக ஆக்க முடியும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. எவ்வளோ உயர்ந்த லட்சியம் என்று புரிந்ததான் கேட்குறாங்க. எதுவரை சென்றடையணும்? எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையின் வடிவமைப்பு எவ்வளோ உயர்ந்தது. அநேக கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீங்க. ஆனால் ஒரு கடினமான உழைப்பை செய்ய வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி தைரியம் இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மகாராஷ்டிரா ஏதாவது காரியம், மகான் காரியம் செய்யணும். மகாராஷ்டிரா அந்த மாதிரி அதிசயம் செய்து காண்பிக்கட்டும்னு பாபா சொல்கிறாங்க. அப்பொழுதுதான் விரிவான மார்க்கத்தின் சேவை நடக்கும். ஒரு நொடியில எங்கிருந்தோ எங்கோ சென்றடைய முடியும். மகாராஷ்டிரா என்ற பெயரினாலேயே மகான் ஆத்மாவாக ஆவது சுலபமாக இருக்கணும். ஒவ்வொரு காரியமும் மகான், ஒவ்வொரு வார்த்தையும் மகான். அனைத்து மகாராஷ்டிர நிவாசிகள் அந்த மாதிரி மகான் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. எந்த ஆத்மாவை பார்த்தாலும் மகான் ஆத்மாவாக அனுபவம் ஆகணும். அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கீங்க இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. டீச்சர்கள் என்ன நினைக்கிறீங்க? மகாராஷ்டிராவிலே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் இல்லையா? எங்கே மகான்கள் இருக்கிறாங்களோ அங்கே பிரச்சனைகள் இருக்காது. மகாராஷ்டிரா மற்றும் மகாத்மாக்களின் ராஷ்டிரா, ராஷ்டிரா அப்படின்னா ஸ்தானம். அப்படி ஸ்தானம் அதாவது இடம் மற்றும் ஸ்திதி அதாவது மனநிலை சமமாக இருக்குது இல்லையா? நான் சமமாக இருக்கிறேன் அப்படின்னா நம்பர் ஒன்னினுடைய அடையாளம். மாயாவை வெற்றியடையக்கூடிய வெற்றியாளர் என்ற இதை மட்டும் நினைவில் வச்சுக்கிங்க. நீங்கள் அந்த மாதிரி தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. என்ன ஏன் என்பதோ இல்லைதான் இல்லையான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் சக்திசாலியான, எப்பொழுதும் ஒரு உயர்ந்த எண்ணம் மற்றும் உயர்ந்த நிலையில நிலைத்திருக்கக்கூடிய தந்தைக்கு சமமாக எப்பொழுதும் விஸ்வ கல்யாணக்காரி, எப்பொழுதும் ஒருவரின் அன்பிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். டீச்சர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. டீச்சர்களுடைய மகத்துவம் எப்பொழுது இருக்கிறது அப்படின்னா, எப்போ எண்ணம், சொல், செயல்ல உறவு தொடர்பில் நிரந்தரமாக மகாநிலை தென்படுதோ அப்போதாங்கிறாங்க பாபா. ஏன்னா டீச்சர்களுக்கு மகான் ஆவதற்கான சாதனம் கிடைச்சிருக்கு. சூழ்நிலை, சேர்க்கை, சுத்த உணவு, சேவை, உறவு மற்றும் நெருக்கம் அனைத்தும் மகான் ஆவதற்கான சாதனம் அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. யார் குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு குடும்பத்தில் இருந்துக்கிட்டே விலகி இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் டீச்சரோ விலகியவராகவே இருக்கிறாங்க. விலகி இருப்பதற்கான பயிற்சி செய்வதற்கான அவசியம் இல்லை. அதிசய காரியம் யாருடையது அப்படின்னா, யார் அன்னப்பறவை மற்றும் கொக்கு சேர்ந்தே இருந்தும் விலகி இருக்கிறாங்களோ அவங்களுடையது தான். அந்த கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்களுக்கு எவ்வளோ பாக்கியம் கிடைச்சிருக்குது. டீச்சரை பொறுத்தவரை முயற்சி செய்வது சுலபம். அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களா அல்லது கடினமாக இருக்குதான்னு பாபா கேட்குறாங்க. டீச்சருக்கு ஒருவேளை எங்கேயாவது கடினம் இருக்குது என்றால் அதற்கான ஒரே ஒரு காரணம்தான். அது எந்த காரணம்? டீச்சர் ஒருவேளை முழு நேரமும் தன்னை பிஸியாக வைத்து கொண்டார் என்றால் ஒரு பொழுதும் கடினம் இருக்காது. பிஸியாக இருப்பதற்காக எப்படி உடல் மூலமும் வாய் வழி மூலமும் சேவை செய்கிறீங்க, அதே மாதிரி மனதிற்கான நிகழ்ச்சி நிரலையும் நிர்ணயம் செய்யுங்க. மனம் மூலமாகவும் பிஸியாக இருந்தீங்க அப்படின்னா மாயாவும் சுலபமாகவே ஒதுங்கி போயிடும்.
தன்னை பிஸியாக வைத்துக்கொள்ள தெரியல, மனதுக்கான நிகழ்ச்சி நிரலை வைத்துக்கொள்ள தெரியல அப்படின்னா தான் மாயா வருது அல்லது கடினம் அனுபவமாகுது. இரண்டாவதா, தன்னை பிஸியாக வைத்துக்கொள்வதற்கு ஞான கல்வியின் பக்கம் கவனம் இருக்கணும். கல்வியின் மேல் உள்ளபூர்வமான அன்பு இருக்கணும். யாருக்கு உள்ளபூர்வமான அன்பு படிப்பின் மேல் இருக்குதோ அவங்க எப்பொழுதும் தன்னை மற்றும் மற்றவர்களை பிஸியாக வைக்க முடியும். எப்பொழுதும் மேலோட்டமாக எப்பொழுதாவது அன்பு இருக்குது அப்படின்னா தானும் எப்பொழுதாவது பிஸி, எப்பொழுதாவது ஃப்ரீ, மற்றவர்களையும் பிஸியாக வைக்க முடியாது. ஆகையினால் எப்பொழுதும் பிஸியாக இருந்து தானும் தடை அழிப்பவராக மேலும் மற்றவர்களையும் தடையை அழிப்பவராக ஆக்குங்க பாபா சொல்கிறார். மூன்றாவது, திட்டமிடும் புத்தி உள்ளவராக ஆக்குங்க. முதல்ல தனக்காக திட்டம், பிறகு சேவைக்கான திட்டம். திட்டமிடும் புத்தி உள்ளவங்க எப்பொழுதும் பிஸியாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய வழிகாட்டுதல் படி நடக்கக்கூடியவர்களுடைய புத்தி சில நேரம் ஃப்ரீயாகவும் சில நேரம் பிஸியாக பிஸியாகவும் இருக்கும். பாபாவினுடைய டைரக்ஷனே திட்டமிடும் புத்தி உள்ளவராக ஆகுங்க அப்படின்னு தான் கிடைச்சிருக்குது. தன்னுடைய மேலும் மற்றவர்களுக்கான திட்டத்தை உருவாக்குங்க. அந்த மாதிரி திட்டமிடும் புத்தி உள்ளவர்களாக இருக்கீங்களா? அல்லது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட திட்டம் கிடைத்தது அப்படின்னா செய்வீங்களான்னு பாபா கேட்குறாங்க. முதல்ல தன்னுடைய டீச்சர், பிறகு மற்றவர்களுடைய டீச்சர். டீச்சர் மாணவனுக்கு திட்டத்தை உருவாக்கி கொடுப்பார். அந்த மாதிரி தன்னுடைய டீச்சராகவும் ஆகுங்க, பிறகு மற்றவர்களுடைய டீச்சராகவும் ஆகுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. அனைவரும் அவரவர்களுடைய ஈடுபாட்டுக்கு ஏற்ற மாதிரி முயற்சி செய்வதில் முன்னேறி சென்று கொண்டிருக்கீங்க இல்லையா? முன்னேறும் கலை இருக்குதான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. டீச்சரையோ அனைவரும் பின்பற்றி நடப்பவர்களாக இருப்பாங்க இல்லையா? தந்தையை பின்பற்றி நடப்பது என்பதோ இருக்குது. ஆனால் இருந்தும் பொறுப்பில் இருக்கும் டீச்சரை அனைவரும் பார்க்குறாங்க. பொறுப்பில் இருப்பவரில் தந்தையே பார்க்குறாங்க. ஒருவேளை பார்ப்பவர்களுடைய கண்ணாடியே மோசமாக இருந்தது அப்படின்னா தந்தையும் எப்படி தெளிவாக தென்படுவாங்க? கண்ணாடி ஒருவேளை தெளிவாகவும் சக்திசாலியாகவும் இருந்தது அப்படின்னா எந்த ஒரு பொருளையும் தெளிவாகவும் சுலபமாகவும் பார்த்து மேலும் அனுபவமும் செய்ய முடியும். அந்த மாதிரி தெளிவான மற்றும் சக்திசாலியான கண்ணாடி இருக்கணும். அதன் மூலம் யார் எதிரில் வந்தாலும் தந்தையை தெளிவாக அனுபவம் செய்யணும். பாப்தாதாவுக்கு டீச்சர் மேல் எந்த ஒரு புகாரையும் கேட்பது நன்றாகவே இருப்பதில்லை.
ஒருவேளை டீச்சர் நான் பலகீனமாக இருக்கிறேன், மாயா வருது, அல்லது மாணவர்கள் திருப்தியாக இருக்கலை, அல்லது நான் திருப்தியாக இருக்கலை, அந்த மாதிரி ஏதாவது டீச்சரினுடைய புகாரை கேட்பதும் பிடிப்பதே இல்லைங்கிறாங்க பாபா. அனைவரையும் முழுமையானவர்களாக ஆக்குவதுதான் டீச்சரினுடைய வேலை. ஒருவேளை அவரே புகாருக்கு உரியவர் ஆனார் என்றால் எப்படி முழுமையானவராக ஆக்குவார்? டீச்சருக்கு ஒரு பொழுதும் தன்னுடைய முயற்சி செய்வதில் எந்த புகாரும் இருக்கக்கூடாது. டீச்சர்கள் அப்படின்னா சம்பன்னமானவர்கள், டீச்சர்கள் அப்படின்னா தடைகளை அழிக்கிறவங்க. டீச்சர்னுடைய மகிமை தந்தைக்கு சமமானது. எது தந்தையினுடைய மகிமையோ அது டீச்சர்னுடைய மகிமை. புரிந்ததான் பாபா கேட்குறாங்க. டீச்சர்களுடைய மகத்துவம் என்ன அப்படின்னு புரிந்ததா? அந்த மாதிரி அழியாத ஒரு குழுவை உருவாக்குங்க. அதில் எந்த ஒரு புகாரும் இருக்க வேண்டாம். மிக நன்றாக வளர்ச்சி செய்து கொண்டிருக்கீங்க. தடைகளை அழிப்பவராக மட்டும் ஆகுங்க மற்றும் ஆக்குங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குரு, இந்த மூன்று சம்பந்தங்களினால் மூன்று பிராப்திகள். எப்பொழுதும் மூன்று சம்பந்தங்களினால் ஆஸ்தியை, படிப்பை மற்றும் வீட்டை நினைவு செய்து கொண்டே இருக்கிறீர்களான்னு பாபா கேட்கிறார். தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைத்தது, ஆசிரியரினுடைய சம்பந்தத்தினால் கல்வி கிடைத்தது மற்றும் சத்குருவினுடைய சம்பந்தத்தினால் வீடு செல்வதற்கான வழி கிடைத்தது. மேலும் உடன் செல்வீர்கள். அப்படி மூன்று சம்பந்தங்களின் மூலம் மூன்று பிராப்திகளாக என்ன கிடைக்குது? அந்த சம்பந்தம் மற்றும் பிராப்தி எப்பொழுதும் நினைவிருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நாம் அந்த அளவு உயர்ந்த ஆத்மாக்கள். நமக்கு சுயம் பரமாத்மா தந்தை ஆசிரியர் மற்றும் சத்குருவாக ஆகியிருக்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. இதை விட பெரிய பாக்கியம் வேறு யாருக்காவது இருக்க முடியுமா? அனைத்து சம்பந்தங்களினால் பரமாத்மா கிடைத்து விட்டார் என்ற அந்த மாதிரி பாக்கியத்தையோ ஒரு பொழுதும் நினைத்திருக்க கூட மாட்டீங்க. இந்த நடக்க முடியாத விஷயம் கூட நடைமுறையில் சம்பவம் ஆகி கொண்டிருக்குது அப்படின்னா எவ்வளவு பாக்கியம். தந்தையாக மட்டுமின்றி ஆசிரியர் மற்றும் சத்குருவாகவும் ஆகியிருக்கிறார். எப்படி பகவான் எப்பொழுது திருப்தியாகி விடுகிறாரோ அப்பொழுது கூரையை பீத்து கொண்டு கொடுப்பார் அப்படின்னு பக்தர்கள் சொல்றாங்க.
அப்படி இதுவும் இந்த ஆகாய தத்துவத்தையும் கடந்து கொடுப்பதற்காக வந்துவிட்டார் இல்லையா? அவர்களோ கூரையை பீத்து கொண்டு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் இவரோ ஆகாய தத்துவத்தையும் கடந்து இருக்கக்கூடியவர். ஐந்து தத்துவங்களையும் கடந்து வந்து பிராப்தி செய்வித்து கொண்டிருக்கிறார் என்றார். எவ்வளோ பாக்கியசாலியாக ஆனீங்க. அந்த மாதிரியான பாக்கியம் எப்பொழுதும் நினைவில் இருக்கட்டும்ங்கிறாங்க பாப். இதுவோ உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையாக ஆச்சு இல்லையா? ஞானம் மட்டும் இருந்தது அப்படின்னா மறக்க முடியும். ஆனால் நடைமுறை வாழ்க்கையின் எந்த விஷயமும் மறப்பதில்லை, எப்பொழுதும் நினைவில் இருக்கும். எப்படி உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையின் விஷயங்களை மறக்க விரும்பினாலும் கூட நினைவில் வந்துடுது அப்படின்னா இதை எப்படி மறக்க முடியும்? ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் நினைவு செய்யுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. பாபா பாபா என்று கூறிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் எப்பொழுதும் நினைவு சொரூபமாக இருப்பீங்க. இரண்டு வருட குழந்தை கூட பாபா பாபா என்று சொல்லிக்கொண்டே இருப்பார் என்றால் எவ்வளவு ஞானம் நிறைந்த குழந்தைகள் நீங்கள். ஒரு பாபா அப்படிங்கிற வார்த்தையை நினைவில் வைக்க முடியாதா? சுலபமான வழிதான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. கடினமான அனுபவமாகவில்லையே. சக்தி சேனை என்ன நினைக்கிறீங்க? எப்பொழுதும் ஒரு தந்தை மற்றும் நீங்கள், மூன்றாம் அவர் யாரும் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்கிறீர்கள் இல்லையா? ஏதாவது மூன்றாவது விஷயம் நினைவில் வருவதில்லையே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தந்தை மற்றும் குழந்தை, தந்தை மற்றும் நான், அவ்வளோதான். இதே போதையில் இருங்க அப்படிங்கிறாங்க பாபா. சக்தி சேனை பற்றுதலை வென்றோராக இருக்கீங்களா அல்லது எல்லைக்குட்பட்ட வீட்டின் மேல் குழந்தைகள் மேல் பற்றுதல் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஆனாலும் சரி, ஆனால் பற்றற்றவராக பார்வையாளராகி நாடகத்தினுடைய காட்சிகளை பார்த்து கொண்டே இருங்க. பாண்டவர்களிடம் கோபம் மற்றும் ஆதிக்கம் செலுத்துவது இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பாண்டவர்கள் கோபம் இல்லாதவர்களாக ஆகிவிட்டீர்களா? என்ன நினைக்கிறீங்க? பாண்டவர்கள் இதன் மேல் வெற்றி அடைந்து விட்டீர்களா? கொஞ்சம் கூட தேக உணர்வு மற்றும் அடக்குமுறை இருக்க வேண்டாம். முற்றிலும் பணிவு நிறைந்த பிரம்மகுமார் ஆகிவிட வேண்டும். கோபத்தை விட்டு விட்டீர்களா அல்லது கொஞ்சம் கொஞ்சம் ஆயுதம் போன்று உபயோகிக்கிறீர்களா கேட்குறாங்க. கோபம் அறவே இல்லை என்று உங்களில் யார் நினைக்கிறீங்களோ அவங்க கையை உயர்த்துங்க. யாராவது உங்களை திட்டினாலும் கூட, யாராவது பொய்யான பை பழி சொன்னாலும் உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. கோபம் வருவதற்காக இந்த இரண்டு விஷயங்கள் தான் காரணமாக இருக்குது. ஒன்று, எப்பொழுது யாராவது பொய்யான விஷயம் கூறுகிறார், இரண்டாவது நிந்தனை செய்கிறார், அப்போதான் இந்த இரண்டு விஷயங்கள் கோபத்தை உருவாக்கி கொண்டு இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையிலும் கோபம் வரக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அபகாரிகள் மேல் உபகாரம் செய்யணும், இதுதான் பிராமணர்கள் செய்யும் காரியம். அவங்க தீய வார்த்தைகளால் திட்டட்டும், நீங்கள் அவங்களை தோளோடு அரவணைத்து கொள்ளுங்க. இதுதான் அதிசய காரியம். இதைத்தான் பரிவர்த்தனை என்று சொல்வது அப்படிங்கிறாங்க பாபா. அரவணைப்பவரை அரவணைப்பது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நிந்தனை செய்பவரை கூட உண்மையான நண்பன் என்று வாயளவில் இன்றி மனதால் ஏற்றுக்கொள்வது அந்த மாதிரி ஆகியிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்போ அந்த மாதிரி மாற்றம் ஏற்பட்டு விடுமோ அப்போ உலகின் எதிரில் பிரசித்து ஆகிவிடும். இது நடக்க முடியாது என்று எதை உலகத்தினர் நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் செய்து காண்பியுங்கள்ங்கிறாங்க பாபா. அப்போதான் அதிசயம் என்று சொல்வாங்க. நல்லது. வரதானம். தன்னுடைய அதிகாரத்தின் சக்தியின் மூலமாக மும்மூர்த்தி படைப்பை சகயோகி ஆக்கக்கூடிய மாஸ்டர் படைப்பவர் ஆகுக. மாஸ்டர் படைப்பவர் ஆகணும் அப்படின்னா பாப்தாதா சொல்கிறாங்க, தன்னுடைய அதிகாரத்தின் சக்தி மூலமாக மும்மூர்த்தி படைப்பை சகயோகியாக ஆக்குங்க. பாபா சொல்கிறாங்க, மும்மூர்த்தி சக்திகள் மனம், புத்தி மற்றும் சமஸ்காரம், இவை மாஸ்டர் படைப்பவர் உங்களுடைய படைப்பு. இவற்றை தன்னுடைய அதிகாரத்தின் சக்தியினால் சகயோகியாக ஆக்குங்க. எப்படி ராஜா அவரே காரியம் செய்வது கிடையாது, செய்விக்கிறார். செய்யக்கூடிய ராஜ்ய காரியஸ்தர்கள் வேறாக இருப்பாங்க. அதே மாதிரி ஆத்மாவும் செய்விப்பவர். செய்பவர் இந்த விசேஷ மும்மூர்த்தி சக்திகள். அப்படி மாஸ்டர் படைப்பவரின் வரதானத்தை நினைவில் வைத்து மும்மூர்த்தி சக்திகளை மேலும் ஸ்தூல கர்மேந்திரியங்களை சரியான வழியில் கொண்டு செல்லுங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: அவ்யக்த பாலனையின் வரதானத்தின் அதிகாரத்தை அனுபவம் செய்வதற்கு தெளிவாக இருப்பவராக ஆகுங்க. அவ்யக்த பாலனையின் வரதானத்தின் அதிகாரத்தை அனுபவம் செய்வதற்கு தெளிவாக இருப்பவர் ஆகுங்கள்ங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.